We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியோடு உங்களை சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. ஒரு படைப்புக்காக தம்மை அர்ப்பணித்து செயல்படுகின்ற கலைஞர்களுடைய பணிகள் அளப்பரியது. அவர்கள் தம்மை அர்ப்பணிப்பது மட்டுமல்ல, தம் படைப்பு வந்து உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல கலைஞர்களோடு இணைந்து அந்த ஒரு வலியை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஏராளமான படைப்புகளும் ஈழத்தில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அண்மை காலங்களிலே முழு நீள திரைப்படங்களுடைய வரைவு அதிகரித்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எம் கலைஞர்கள் தாமும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கும் தருணம் அது. அந்த வகையிலே இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியில் ஆரம்பத்திலே நாங்கள் காணொலி பாடல்களோடு இருந்தோம். அதன் பின்னராக குறும்படங்கள், ஆவண திரைப்படங்கள் என்று சொல்லி இப்பொழுது முழு நீள திரைப்பட கலைஞர்களையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே உள்வாங்கி இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் இங்கு கடந்த இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி Ceylon theatres Regal cinema silver அரங்கிலே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திரைப்படத்தினுடைய அந்த குழுவினரோடு தான் நாங்கள் இன்றைய தினம் இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். கருடன் தயாரிப்பு நிறுவனம் சார்பாக இந்த திரைப்படம் உருவாக்கப்படுகிறது. கதிர் அவர்களுடைய இயக்கத்திலே கிளின்டன் அவர்களுடைய பிரதான பாத்திரமேற்று மற்றும் அவர்களோட கேவல் அவர்களுடைய அழகான ஒரு படப்பிடிப்பிலே இந்த திரைப்படம் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த கலைஞர்களோடு தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்திருக்கின்றோம். அவர்களை இந்த நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம். வணக்கம் கதிர், வணக்கம்.
வணக்கம் சார்.
கிளின்டன், உங்களுக்கும் அருமையான வணக்கம். முதலில் உங்களுக்கு நன்றிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்தமைக்காக. அன்புள்ள ஒரு அருமையான தொடரியாக ஒரு தொக்கு நிற்கின்ற ஒரு தலைப்பு அன்புள்ள. இது ஒரு முழுநீள திரைப்படமாக உருவாகிறது என்று சொல்லி அந்த அறிமுக வெளியீட்டிலே நீங்கள் கூறியிருந்தீர்கள் கதிர். இது உங்களுக்கு முதலாவது முழு நீள திரைப்படம் என்று சொல்லி, இந்த திரைப்படத்துக்காக நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்தி இதற்காக நீங்கள் உங்களை இணைத்துக் கொண்டீர்கள்?
எல்லாருக்கும் வணக்கம். அன்புள்ள முழு திரைப்படம் பற்றி சொல்லணும்னு சொன்னால் முதல்ல என்னை பற்றி சொல்லணும் என்ன சொன்னால், நான் ஒரு பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். So short films, musical videos என்ன நிறைய பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்போ இந்த அன்புள்ள ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கிட்டே இருக்கும். அப்போ எழுதி முடிஞ்சு ஒவ்வொரு ப்ரொடியூசராக வந்து நான் பிச் பண்ணிகிட்ருப்பேன். ஷூட் டேட் ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் போய் கொண்டிருக்கும். ஃபிக்ஸ் பண்ண பிறகு ஓகே, அடுத்த என்ன பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அப்படியே வெயிட்டிங்லேயே இருக்கும் இருக்கும். அப்படி ஒரு நாலஞ்சு ப்ரொடியூசர்ஸ் வந்து போன பிறகு ஒரு நான் வந்து கருடன் ப்ரொடக்ஷனில் வந்து இந்த இதை வந்து பிச் பண்ணேன். அவங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சி கொண்டது, ஓகே என்று சொல்லி ஓகே பண்ணியாச்சு. இப்போ நான் எனக்கும் சரியான சந்தோஷம். என்னென்னு சொல்லிட்டா, இவ்வளோ காலமாக ஒரு பத்து வருஷமாக ஒரு ஒரு முழுநீள படத்துக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன். இது என்ன சரி வரல, இது ஓகே ஆகிட்டேன்னு சொல்லிட்டு படத்துக்கான வேலையெல்லாம் போய்கொண்டிருக்கிறேன். இப்போ கூட எனக்கு ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கும், ஒரு முழுநீள படத்தை எப்படி நான் வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறேன்னு சொன்னால், இது வந்து மியூசிக்கல் வீடியோ மாதிரியும் இல்லை, ஷார்ட் ஃபிலிம் மாதிரியும் இல்லை. இது ப்ரொடியூசர் நம்பி காசு போடுறேன்னு சொன்னால் நான் அந்த படத்துக்கு காசை போட்ட காசுக்கு மேலே ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வீதமாச்சும் சேர்த்து கொடுக்கணும்.
ம்
அப்போ அதுக்காக நான் வந்து பயங்கரமாக மெனக்கட்டு கொண்டிருக்கிறோம். ஷூட் போகிறதுக்கு என்ன டிலே ஆகிறதுக்கு ரீசன் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் தான். நான் ரைட்டிங் பேப்பர் ஒர்க் இல்லாமல் நான் அந்த ஸ்பாட்டில் போயிட்டு மெனக்கட்டு கொண்டிருக்கலாம்.
ம்
ஸோ இப்போ வரைக்கும் அதை மெனக்கட்டு தான் இருக்கிறேன். இது என்ன முதலாவது படம் பண்ணபடியாக இது நான் ஃபினான்ஷியலாகவும், அதாவது வருமானம் ஈட்டி கொடுக்கணும் ப்ரொடியூசருக்கு. இப்போ அவங்க போட்டுட்டு அவங்களோட காசை அணியாப்படுத்தாமல் வருமானம் எடுத்து கொடுக்கணுமென்று சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இது இந்த படம் வருமான ரீதியாகவும் சொல்கிறது நம்மளோட கதையை பேசுகிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையாகவும் இருக்குமென்றதில் முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அப்படியான ஒர்க் தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். கடைசியாக நீங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ தாங்க. இந்த படம் வந்து எப்படி வரப்போகுது, என்ன விஷுவல்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கான ஒரு ஒரு முன்னோட்டம் தான் அது. அதில் நிறைய குறை நிறைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் நான் ஃபீட்பேக் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்படி நான் ஆடியன்ஸோட எப்படி கனெக்ட் ஆக போகிறோம், கரெக்டாக எப்படி டிசைன் பண்ண போகிறோம், அந்த களம் எப்படி இருக்க போகுது, லைட்டிங் எப்படி இருக்க போகுது, முக்கியமான கேரக்டர்ஸ் இந்த பங்களிப்பு எப்படி இருக்க போகுது, கதை எப்படி, கதை என்ன, மெயின் ப்ளாட் என்ன, அதெல்லாம் வந்து படத்தில் நான் எக்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறேன். இதை விட நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்ததை விட இன்னும் நிறைய சீக்வன்ஸ் இருக்குது. அதை நான் எல்லாம் ஃபுல்லாகவே ட்ரெய்லரில் போட முடியாதுன்றபடியாக அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டோம். மெயின் பிக்சர்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத விட இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் வழமையாகவே நாங்கள் எங்களுடைய வெளியீடுகள் என்று எங்களுடைய கலைஞர்களுடைய வெளியீடுகள் என்று பார்க்கும்போது ஒன்று வந்து ஏதாவது ஆடியோ லான்ச், ஆடியோ வெளியீடு இருக்கும், இல்லை என்று சொன்னால் அந்த திரைப்பட வெளியீடே நடந்திருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன் வந்து இப்படி ஒரு திரைப்பட அறிமுகம் என்று சொல்லி நடந்தது அன்புள்ள திரைப்படத்துக்காகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதோட பரவாது என்கின்ற ஒரு திரைப்படம் அது ஏற்கனவே நிறைவு பெற்று முடிந்து விட்டது. ஆனால் முதல் முறையாக அந்த திரைப்பட ஆரம்பத்திலேயே இப்படித்தான் இந்த திரைப்படம் வரப்போகிறது என்பதை தீர்மானித்து அதற்காகவே ஒரு காட்சியை உருவாக்கி செய்த ஒரு முதலாவது திரைப்படம் இந்த அன்புள்ள திரைப்படமாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆஹ் இப்படி ஒரு எண்ணப்பாடு எப்படி உங்களுக்குள்ளே உருவாகியது? இப்படி ஒரு மாற்றத்தை மக்கள் மனதிலே ஆரம்பத்திலேயே புகுத்தலாம் என்கின்ற எண்ணம் எப்படி உருவாகியது?
இது வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதை வந்து முதலே வந்து ஆடியன்ஸுக்கு அறிவிச்சிடணும். ஓகே, இந்த படம் இப்படி தான் பெறப்போகுது. அதுக்கு பிறகு நாங்கள் வேலை செய்ய வலிக்கிடும் போது ஓகே நாங்கள் போகிற பாதை சரியாக இருக்குமென்றிருக்கோம். ஓகே, நான் அந்த அந்த ட்ரெய்லர் வந்து சரியாக போய் மக்கள்கிட்ட செய்கிறல, ம மக்களோட இது சரியாக வந்து கனெக்ட் ஆகலைன்னு சொன்னால் நாங்கள் செய்கிற வேலையில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இது ஒரு வெள்ளோட்டம் மாதிரி தான் எனக்கு. ஓகே ஓகே நான் அந்த ட்ரெய்லர் ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு பயங்கரமாக இருந்தபடியாக ஓகே நான் நாங்களோட மேக்கிங் ஸ்டைலில் இருந்தாலும் ஸ்டோரி டெல்லிங்கில் இருந்தாலும் ஓகே சரியாக இருக்குது. ஓகே, நான் இதே பாணியில் வந்து படத்தை எடுத்தவன்னு சொன்னால் எந்த விதத்துலேயும் ஃபெயில் ஆக போகிறது அண்டு எண்ணம் எனக்கு வராது. ஓகே, இது சக்ஸஸ் ஆன வேலை தான் போக போகுது. அதோட வந்து இது வந்து அந்த ட்ரெய்லர் விழாவில் வந்து எங்களோட எங்களோட படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுற கரடோன் ப்ரொடக்ஷனுடைய லான்ச்சிங், அதாவது அவங்களோட ஒஃபிஷியலாக வந்து படங்கள் தயாரிக்க போகிறாங்க அண்டு மக்களுக்கு அறிவித்த நாளும் அதுதான். ஸோ அந்த ஃபங்க்ஷனோட சேர்த்து எங்களோட ட்ரெய்லர் விழாவையும் அதோட பரவாதி என்ற திரைப்படத்தினுடைய முன்னோட்ட விழாவும் பண்ணாங்க. இது எனக்கு நான் இதை இந்த படத்தினுடைய வெள்ளோட்டமாக தான் இதை பார்க்குறேன். ஓகே, இப்படி பண்ணால் இது சரியாக இருக்க மாட்டேன்.
ம் என்றால் வழமையாகவே நாங்கள் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிகிற அந்த டைமில் தான் படத்தின் ப்ரொமோஷனை வந்து ஆரம்பிக்கிறது வந்து இயல்பாக இருக்கும். ஆனால் இல்லை, படம் தொடங்கலே அதற்குரிய ப்ரொமோஷனை வந்து நாம இப்படி இந்த வகையில் கொண்டு போகலாம்ன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். அடுத்தது கிளின்டன். இந்த திரைப்படத்துக்குள்ள கிளின்டன் என்ற இந்த நபர் எப்படி இந்த இடத்துல வந்து அப்படியே குந்திட்டார், அப்படி எந்த இடத்துல வந்து அப்படி இருந்துட்டார் அசைக்கலாம, அப்படி அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஓ எல்லாருக்கும் வணக்கம். நான் அல்விஸ் கிளிங்கர். நான் ஒரு ஏழு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன். வந்ததுலேருந்தே பேஸ் வந்துட்டு ஆக்ட் பண்ணணும் என்ற ஒரு ஐடியாலாம் வந்தது. இதை தாண்டி வந்துட்டு நமக்கு அந்த டைம் வந்ததுலேருந்தே சான்சஸ்ன்றது குறைவாக இருக்கும். ஸோ இதை எப்படி க்ரியேட் பண்ணுறதுக்கு பார்த்தா இந்த ஃபீல்டில் வேலை செஞ்சால் ஏதாவது செஞ்சு கொண்டு இருந்தால் தான் நாம் எக்ஸ்போஸ் ஆகி வெளியில் வரலாம்ன்ற ஒரு பெரிய இது ஒன்று இருக்குது இங்கே. ஸோ வந்துட்டு ஒன் ஸ்க்ரீனில் வந்ததை விட ஆஃப் ஸ்க்ரீனில் வேலை செஞ்சால் தான் கூட. ஆஸ் அ டெக்னீஷியனாக, அசிஸ்டன்ட் டைரக்டராக, கோரியோகிராஃபி அப்படின்னு எல்லா வேலையிலையுமே செஞ்சு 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 கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தேன். ஆல்பம் சாங்ஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படி பண்ணி ஒரு டைமுக்கு பிறகு ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கதிரண்ணா வந்துட்டு இப்படி ஒரு பெரிய படம் ஒன்று தொடங்க போகிறேன், நீ வந்துட்டு ஃபெஸ்ட் ஏரியா வேலை செய் என்ன சொன்னோன்னே ஓகே பண்ண பண்ணணும். அதோட அண்ணாவோட சேர்ந்து அண்ணா ஃபஸ்ட் டைம் இந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்துட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதும் அவர் தான். எனக்கு தெரியாது. அப்போ ஓகே பண்ணோம் மட்டும் தொடங்கிட்டோம். நான் வந்த பிறகு ஒரு ரெண்டு மூணு ப்ரொடியூசர் கதைச்சி ஷூட் போகிற டைம் டேட்டெல்லாம் கொடுக்க வலிக்கிட்டு இதெல்லாம் ஸ்டொப் ஆகி போயிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் எல்லாம் போயிருக்காங்க. செம கோபமெல்லாம் பட்டிருக்கோம் எல்லாருமே சேர்ந்து.
ஸோ அதாவது இந்த அன்புள்ள திரைப்படத்துக்கான ஆரம்பம் ஏற்கனவே வேற ப்ரொடியூசர்ஸ் வந்து அது கலப்ஸ் ஆயிருக்கு.
இந்த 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 ஆரம் வந்து டவுன்ஸ் ஆகிருக்கு, ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிருக்கிறாங்க.
யா ம் ம்
அப்போ எல்லாமே சேர்ந்து பேசிகிட்டு இருப்போம், இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எப்படி தொடங்க போகிறோம்னு. ஸோ அப்படியே போய் கொண்டு இருந்தது. பிறகு நாங்களே பிளான் பண்ணாங்க, ஓகே ப்ரொடியூசர் நாங்கள் இனி தேடுவோம். இப்போ வந்த அவ்வளோ பேருமே வந்துட்டு ஏதோ ஒரு இதுக்கான நோக்கத்துக்காண்டி வந்துருப்பாங்க, நாங்களே பண்ணுவோம், நீ ஆக்ட் பண்ணிக்கொள்ளு, இந்த கேரக்டர் அன்புன்ற கேரக்டர் நீ பண்ணிக்கொள்ளு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் ஸ்டார்டிங் ஓ சந்தோஷம் தான், சேம் டைம் பயமும் இல்லை.
சந்தோஷம். ஆ ம் பயம்.
ஏன்னா அந்த கேரக்டரோட ஆர்க் வந்துட்டு எனக்கு தெரியும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற ஒரு அது ஒரு மெச்சூர்டான கேரக்டர்ன்றபடியாக பயமும் இருக்குது இப்போ வரைக்கும்.
ம் பயம். ம்
ஸோ அந்த படம் இப்படி அது அப்படி தான் அதுக்குள்ள நான் வந்தேன். வந்த பிறகு இப்போ ட்ரெய்லர் லான்ச், படத்தின் வேலைகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. படம் முடியும் போது நீங்கள் தான் பார்த்துட்டு சொல்லணும்.
யா இப்படி வழமையாகவே இன்சிடென்ட்ஸ் பல நடக்கிறது. காரணம் டைரக்டர்ஸ் வந்து ஓ இவரை சூஸ் பண்ணலாம்னு யோசிப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் அது ஏதோ ஒரு இயற்கை நேதியாக வந்து இன்னொரு ஆள் வந்து அந்த பாத்திரத்துக்குள்ள விழும். ஆனால் அது எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிச்சயமாக இந்த அன்புள்ள திரைப்படத்தில் கிளின்டனால் நடக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன்.
கதிர் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஒரு டைரக்டர் சண்டைகளை இப்போ அதிகப்படியான ஆட்கள் உங்களோட ஆக்டிவிட்டி அல்ல உங்களோட ஆக்டிங் சைடு அனுப்புங்கன்னு சொன்னால் அந்த டிக்டாக் வீடியோஸை வந்து ரீல்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் கிளின்டன் வந்து டிக்டாக் அந்த மற்ற வீடியோஸ்ல எல்லாம் செய்யறதுல எல்லாம் நிறைய பரிச்சயமானால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால். ஸோ கிளின்டனால இது முடியும்னு சொல்லி நீங்கள் எப்படி நம்பினீங்க கதிர்?
இல்லை, எனக்கு வந்து கிளின்டன் ரொம்ப காலம் எனக்கு தெரியும். பார்த்துட்டு வீடியோஸ் பார்ப்போம், படம் நடிக்கிறவன். இப்போ ஏதாச்சும் நான் ஒரு ரிஹர்சல் போகிற டைம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட நிற்பேன். நான் ஓகே, நான் வந்து சில நேரம் வந்து கேமரா ஒர்க்கும் பண்ணி கொண்டிருப்பேன். இப்போ நான் ஒரு சீனை சொல்லுவேன், இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வாண்டு கிளின்டன் போயிட்டு அந்த ஆர்டிஸ்ட்டில் இப்படி நடிங்க, இப்படி தானே நான் என்ன எதிர்பார்க்கணும் அதே என்ன மாதிரி நடித்து காட்டுவேன். என்ன அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் நடித்து காட்டுவேன், நான் சொல்லிவிடுவேன்.
ஆ
அதே மாதிரி அவனை வச்சு ஒரு மியூசிக்கல் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். எனக்கு அவன் ஆக்ட் பண்ணுவான்னு தெரியும், டான்ஸ் ஆடுவான்னு எனக்கு தெரியாது.
<laughs>
அது போயிட்டு ஒரு ஒரு கண்டினியூஸ் ஒன்று ஆடணும். ஆடி போட்டு நான் கேமராவை கேமரா வச்சு பார்த்துக்கணும், நீ பின்னாடி பார்த்துக்கணும், என்னடா அவன் இப்படி ஆடுறான்ட்டு. அப்போ தான் தெரிஞ்சு இப்படி இவனுக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது, இவ்வளோ ஆக்ட் பண்ணுறான்னு. நான் இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டாக ஏடியை தான் கூப்பிட்டேன். ஆனால் அவனுக்கு ஸ்கிரிப்ட் நாலேஜும் இருக்குனால ஓகே, அவனை நான் தான் என்னென்னாலும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இது வேலையை தொடங்குவோம். அப்போ நான் சொன்னேன், ஓகே இந்த கேரக்டர் நீ பண்ணு, எங்கள் ப்ரொடியூசரில் கேரக்டர் நீ பண்ணு, கேமரா ஆன் பண்ணட்டும், நான் டிரெக்ஷன் பார்க்குறேன். ஓகே, இப்போ மேஜர் எடிட்டிங் நான் பார்ப்பேன். அப்போ மேஜராக வந்து எல்லா டெக்னீஷியன் வந்து இந்த மூன்று பேருக்கெல்லாம் அடங்கிட்டுது. ஸோ எங்களுக்கு தேவை டிரான்ஸ்போர்ட், சாப்பாடு. நாங்கள் வந்து க்ரௌட் ஃபண்டிங்கில் இந்த படம் செய்வோம் அப்படின்னு படத்துக்கான வேலை தொடங்கின பிறகு தான் கெரடோன் உள்ள வந்தது. இப்போ ஸ்மூத்தாக போய்க்கொண்டிருக்கு.
ம்
ஸோ எனக்கு கிளின்டனில் பயங்கர நம்பிக்கை இருந்தது. என்ன விஷயம்னா, ட்ரெய்லர் ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். ஷூட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு நீங்கள் பார்த்த ட்ராஃபை விட ஃபஸ்ட் ட்ராஃப் பார்த்துட்டு இவன் நம்ம அழுது கொண்டு இருந்தான். ஏன்னா என் கண் கலங்கிட்டு இருந்தான். அது ஒரு நான் டம்மி ஓடி ஒன்று போட்டு எடிட் பண்ணியிருந்தோம். சரி அது ஓகே, அதை ரிலீஸ் பண்ணுவோம்னு இருந்தது. இப்போ வந்து திருப்ப வேற ஒரு ஒன்று எடிட் பண்ணாங்க. அது என்ன இதோட கனெக்டிங்காக இருந்தது. இப்போ திருப்ப என்ன ஒன்று எடிட் இருந்து ஃபைனலாக வந்து நான் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு காட்டுவேன். அந்த மனுஷன் எதுக்கு என்ன செஞ்சாலும் நல்லது இல்லை, ஓகே இது அப்படி இருக்கு அப்படின்னு. இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு ஒரு கதையுமே இல்லை, பேசாமல் வெளியில் போயிட்டு நல்லா இருக்காது. ரெண்டும் கண்ணெல்லாம் கலங்கி சொல்லி விடுவேன். நான் அப்போ தான் நினைச்சேன், ஓகே நான் என்ன இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகிட்டுது, இதுக்கு மேலே ஓகே இந்த கேரக்டரை வந்து அவனை விட யாரும் செய்யலாது.
ம்
ஓகே அவனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அவனை சுற்றி இருக்கிற கேரக்டர்ஸை வந்து இப்போ சர்ச் பண்ணி கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிட்டு இப்போ ஷூட் போகிறதுக்கு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கூடி சீக்கிரம் முடிச்சிடும்.
ம் நிச்சயமா. என்ன சொன்னால் அழகழகா அப்படி எங்களுக்குள்ளே உருவாகிற அந்த சின்ன கரு வந்து பெரிய உருவமா மாறுறதுக்குள்ள வந்து நிறைய சவால்கள் இருக்கும். ஆகவே அந்த சவால்களை ஒவ்வொருவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனியொரு டைரக்டர் தலையில அதை வந்து சுமத்தாம அதை எல்லாருமே பகிர்ந்து அந்த படைப்புக்காக உழைக்கிறது தான் அதை நிச்சயமா அழகான அற்புதமான நல்ல படைப்பாக கொண்டு வரும். அது நிச்சயமாக அன்புள்ள திரைப்படத்துக்கு இருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். எல்லாருமே துணை புரிய வேணும். ஆகவே கிளின்டன் முக்கியமா உங்களை நம்பி இந்த திரைப்படத்துக்குள்ள இறங்கி இருக்கிறார் கதிர். ஸோ அந்த நம்பிக்கை நீங்க காப்பாற்றுவீங்க தானே?
கட்டாயம். ஏன்னாண்டா ஸ்டார்டிங்லேருந்து இங்கே வந்துட்டு எல்லாருமே ஸ்கிரிப்டை வந்துட்டு பவுண்டடாக முடிக்காமல் ஸ்கிரிப்டா ஸ்கிரிப்ட் நாலேஜ் அவ்வளோ இல்லாமல் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபியூச்சர் ஃபிலிமுக்கு வந்துடுவாங்க.
ம்
ஏடிஸ் வேலை செய்யாமல் அவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் கதை இருந்தால் ஓகே எடுத்துடலாம்னு நம்பிக்கை வந்துடுவாங்க. நான் அந்த டைம்ல இருந்தே கதனோட ஒர்க் பிடிக்கும். நான் எப்போ பார்த்தாலுமே கேட்டுட்டு இருப்பேன், நான் எப்போ நீங்கள் படம் பண்ண போறீங்க, எப்போ பண்ண போறீங்க. அப்போ அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் ஓகே வேலை செய்யணும்னு ஒரு ஆசை ஒன்று இருந்தது. எஸ்,
ஆனா இப்படி வந்து இருப்பீங்கன்னு
வேலை செய்யணும்னு ஆசை இருந்தது. சேம் டைம் நான் வந்துட்டு ஓகே நமக்கு இங்கே இருந்தால் வந்துட்டு ப்ரூஃப் பண்ணுறது கொஞ்சம் இங்கேயே நம்மளால ப்ரூவ் பண்ண முடியல, நம்ம இந்தியா போயிடும்ட்டு போன வருஷத்துக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டு வலிக்கிட்டு இருந்த டைம் தான் நன்னா கூப்பிட்டு இப்படி படத்தில் வேலை செய்யணும்.
ம்
அதை வந்துட்டு தவிர்க்கவும் முடியாது, ஏன்னா நிறைய ப்ராஜெக்ட் வேலை செஞ்சுக்கணும் நான் உடனே ஓகே. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டில் வேலை செய்ய போன எனக்கு அவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டும் அதான், எந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டும் அதான் அமையாக்க எனக்கு வந்துட்டு வெரி ஹாப்பியாக இருக்குது.
ம் சரி, அப்ப அந்த நம்பிக்கையும் உங்களுடைய எண்ணங்களும் வீண் போகக்கூடாது என்கின்ற அந்த அந்த எண்ணத்துக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். சரி நேயர்களே, சுவாரஸ்யமாக இந்த அன்புள்ள திரைப்படம் எப்படி இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது, பாத்திர அமர்வுகள் எப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்கின்ற சுவாரஸ்யமான விடயங்களை நாங்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். இது பீட்பாக்ஸ். சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig. We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
சிறிய இடைவேளையின் பின்னர் மீண்டும் சந்தித்திருக்கிறோம். இது பீட்பாக்ஸ். இன்றைய தினம் அன்புள்ள திரைப்படத்தினுடைய அறிமுகம் அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அந்த திரைப்பட குழுவினரோடு தான் நாங்கள் இன்றைய தினம் இணைந்து கொள்ள காத்திருக்கிறோம். வழமையாகவே அந்த திரைப்படம் நிறைவு பெற்றதன் பின்னராகத்தான் நாங்கள் குழுவினரை இணைப்பது இயல்பாக இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் ஆரம்பிக்கின்ற பொழுதே தங்களுடைய திரைப்படம் எந்த பாதையில் பயணிக்கப் போகிறது என்பதை காணொலியாக மக்கள் மனங்களிலே இருத்திவிட்டு சென்ற இந்த குழுவினர் வித்தியாசமான ஒரு ப்ரொமோஷனை ஆரம்பத்திலேயே ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே அந்த குழுவினரை இணைத்துக் கொண்டு அவர்களுடைய அனுபவத்தை பெற்றுக் கொள்வது எமக்கும் சந்தோஷம். மீண்டும் இணைத்துக் கொள்ளலாம் அவர்களை. இயக்குனர் கதிர் அவர்களோடு இந்த திரைப்படத்திலே டிஓபியாக கடமையாற்ற காத்திருக்கின்ற கடமையாற்றி கொண்டிருக்கின்ற கேமல் அவர்களோடும் நாங்கள் இணைந்து கொள்ள காத்திருக்கின்றோம். வணக்கம் கேமல்.
வணக்கம் அண்ணா.
ஓகே கேமல், கதிர் ஒரு டிஓபி என்றது உங்களுக்கு தெரியும் தானே? என்ன அப்ப ஓகே கதிர் என்ன நீங்க டிரெக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஓபி பண்றேன்னு சொல்லி அப்படி நீங்களே அப்படி வலிஞ்சு வந்து அப்படி உள்ள வந்துட்டீங்களா, அல்லது அவரா பெரிய மனசு பண்ணி ஓஹோ டிஓபியில இருந்தா நமக்கு டிரெக்ஷன் சைடால இந்தியால போயிரும் என்றதுக்காக ஓகே இதுக்கு சரியான ஆள் கேமல் தான் சொல்லி அப்படி செலக்ட் பண்ணிடுறா? எப்படி கேமல் இந்த ப்ராஜெக்ட்குள்ள வந்தீங்க?
இல்லை, அண்ணாவை தான் சொன்னது, நீ இதில் ஒர்க் பண்ணு, டிஓபி ஒர்க் பண்ணு.
ம்
இல்லை, அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைலும் அவர்கிட்ட இருந்தால் நான் கற்றுக்கொண்டு வந்தது. அதில் அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைல் தான் நானும் ஒர்க் பண்ணுவேன்.
ம்
அப்போ இதுக்கு அவரே பதில் சொல்கிறார்.
அது அப்போ உங்களுக்கு அடுத்ததா நீங்க நம்புற டிஓபி வந்து கேமல் தானா?
ஓ என்னென்னு சொன்னால் கேமல் வந்து என்னோட ஒரு எட்டு வருஷமாக இருக்கிறான்.
ம்
கேமல் வந்து ஃபஸ்ட்டு கோரியோகிராஃபர்,
கோரியோகிராஃபர் கேமல் சொல்லவே இல்லை.
அதுக்கு பிறகு தான் டிஓபி, அதுக்கு பிறகு டிரெக்டர், அதுக்கு பிறகு தான் டிஓபி. இப்போ என்ன இப்போ நான் வந்து எனக்கு என்னோடய நிற்பான். அப்போ எந்த ஒர்க்கிங் ஸ்டைலும் தெரியும், கிட்டத்தட்ட அவன் என்ன மாதிரியே வேலை செய்வான். அப்போ எனக்கு அது ஓகே. இப்போ இப்போ நான் இப்போ ஒரு இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு வேலை செய்ய போகணும்னு சொன்னால் எனக்கு கேமலான் அசிஸ்டன்ட் கேமராமேன் இருப்பான். ஓகே, நான் அவனை நம்பி விட்டுட்டு வந்துடுவேன். ஓகே, இந்த இந்த இன்சர்ட் வந்து நீங்கள் ஓகே, நான் என்ன எதிர்பார்க்குறேனோ அது மாதிரி தான் இருக்கும். அதோட அவனுக்கு லைட் லைட்டிங் சென்ஸும் கூட இப்படி ஓகே இப்படி தான் லைட்ஸ் வரணும்னு. இப்போ சில நேரங்களில் எனக்கும் எனக்கும் சொல்லுவான், அவன் சஜெக்ஷன் வந்து சரியாக இருக்கும். ஓகே, இந்த ஆங்கிள் வைப்போம், இந்த லைட்டிங் எப்படி பண்ணுவோம்னு. ஸோ இப்போ ரெண்டு பேரும் மைண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதால ஓகே அவன் மேக் பண்ணுற ஃப்ரேம்ஸ் வந்து எனக்கு சரியாக இருக்கும். அதனால் வந்து சரியான இருந்தது. அதோட அவனுக்கும் எனக்கு ஒரு வியாதி இருக்குது, திருப்தி அடைய மாட்டோம். ஓகே, இது சரி சரியாக வர மட்டும் சரியாக வர மட்டும் திருப்ப திருப்ப எத்தனை டேக் போனாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, அது திருப்ப வேலை அது சரியாக அமைய மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதான் நம்மளுக்கும் தேவை. ஓகே, ஒரு திருப்தி இல்லாமல் ஒரு எங்களுக்கே திருப்தி இல்லைன்னு சொன்னால் பார்க்குறவனுக்கு எப்படி திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து திருப்தி அடையாமல் எங்களுக்கு திருப்தி ஆகும் வரைக்கும் வேலை செய்கிற ஒரு ஒரு டீம் வேணும். இந்த டீம் அப்படி தான், எந்த விதத்தையும் சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. ஆனால் அது பர்ஃபெக்டாக தான் இருக்கும். அது மாதிரி தான் கேமலும் நல்லா செய்வான். அவன் அவனை நான் நம்புகிறேன். என்ன என்னோட முதலாவது முதலாவது படம், அவனுக்கும் இது அவனுக்கு இரண்டாவது ஃபீச்சர் ஃபிலிம். ஓகே, நான் என்ன ஒரு டேரக்டர்கிட்ட அவன் வந்து வேலை செஞ்சுருக்கிறான். ஓகே, எனக்கு எனக்கும் எனக்கும் தெரியும். ஓகே, கேமல் இந்த அவுட்புட் வாங்கலாம். ஸோ நானும் அவனோட கூட இருப்பேன். அப்போ இந்த படம் பர்ஃபெக்டாக அமையும் என்று அவனால் முடியும் என்று நான் நம்புகிறேன்.
ம் கேமல், இந்த இந்த அன்புள்ள திரைப்படத்தினுடைய அந்த முன்னோட்ட காட்சி, அதாவது உயிரோட்ட காட்சி என்று கூறுகிற அந்த பகுதி விஷுவலாயக்கில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல பேர். ஒரு இடத்துல வந்து ஒரு வெப்பத்தை உணர்ற அதே தருணத்துல அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கான ஒரு மெல்லிய குளிர் காற்று, அப்படி ரெண்டுமே சேர்ந்து ஒரே டைம்ல ஏதாவது ஒன்றை வந்தால் நாம ஒப்சர்வ் பண்ணலாம். ஒரே டைம்ல ரெண்டும் சேர்ந்து வந்தால் அதை நாம எப்படி கிரகிக்கிறன்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஃபீலை வந்து அதில் நாம உணரக்கூடியதா இருந்துச்சு. கேமல், நீங்க சொல்லுங்க, இந்த இப்படிப்பட்ட இந்த ஃபீலை கொடுக்கறதுக்கு இந்த திரைப்படத்துல நீங்க எப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள், என்னென்ன கேமராஸ் வந்து நீங்க யூஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தோட நீங்க வித்தியாசமா பயணிக்கிறதுக்கு காத்திருக்கிறீங்க?
சோனி எஃப்எக்ஸ் த்ரீல தான் ஷூட் பண்ண போகணும். Sony F X three cine lens try பண்ணிகிட்டு இருக்கேன். சினி லென்ஸில் ஷூட் பண்ணும்போது அப்படி சினி லைன் போக கஷ்டம்ண்டா சோனி லென்ஸ்லேயே ஷூட் பண்ணுறாரு.
ஓகே, இதுக்கு முதல் நீங்க டைரக்டராகவும் இருந்தேன்னு சொல்லி கதிர் சொல்லிச்சது, என்ன குறும்படமா முழு நீள திரைப்படம் என்ன டைரக்ட் பண்ணீங்க?
வெரி என் கேமர்
குறும்படம்
குறும்படம். என்ன என்ன குறும்படம்?
ரோலர் வந்து ரோலர்.
ரோலர். ரோலர்ன்றது அந்த கடற்தொழில், கடல்வாழ் பிரதேச மக்களுக்குரிய அந்த கதையா?
ஆ அது ஓ ஆமாம்.
இந்திய மீனவர்கள் வந்து இங்கே ரோலர் அந்த கதையை வச்சு எடுத்தீங்களா?
இல்லை, படகு மூலம் ஆஸ்திரேலியா அது
அட, படகு மூலமா ஆஸ்திரேலியா போறதா?
அது அது அவார்டு ஒன்றுக்காக பண்ண அந்த ஜீரோ சான்ஸ் நடத்தின அவார்ட் பண்ணேன்.
ஆ, அப்ப அதுல போட்டீங்களா இறுதி யாத்திரைக்கு தயாராகி அப்படியே?
அதில் ரெண்டாவது கிடைச்சி.
ஓகே, இதுக்கு முதல்ல ஒரு முழுநீள திரைப்படத்துல டிஓபியா ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க. அது என்ன திரைப்படம்? அதுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் இது இதுல உதவும் என்று நம்புறீங்களா?
ராட்சசான்.
ராட்சசராமன் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த திரைப்படத்துக்கு நிச்சயமா உதவும் என்று நீங்க நம்புறீங்களா?
ஓ கண்டிப்பாக.
என்ன ஒரு ஒரு வார்த்தையில எல்லாம் பதில சொல்லிக்கொண்டு இப்படியெல்லாம் நாங்க விட மாட்டோம் கேமல், சரியா?
இல்லை இல்லை, நான் வந்து நிறைய அதில் வந்து நிறைய செய்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் செய்யலாம் போயிட்டு. இப்போ எங்கே போயிட்டு வேலை செஞ்சாலும் வந்து எல்லா விஷயமுமே சரியாக அமைஞ்சாதான், இப்போ எல்லா விஷயமுமே ஸ்க்ரீன் பிளே சரி, ஸ்கிரிப்ட் சரி, எல்லாமே சரியாக அமைஞ்சாதான் நாங்கள் செய்கிற வேலை சரியாக போய் சேரும், சரியாக போய் சேரும், சரியாக நாங்கள் ஒர்க் பண்ண முடியும்.
ம்
அப்போ செய்கிற இதுக்கு நிறைய இதில் டிஓபி செஞ்சுருக்கேன்.
ம்
அங்கே எல்லாமே போகும்போது சில சில ப்ரொஜெக்டுகள் வந்து நாங்கள் இப்போ பேர் இல்லை, இப்போ இப்படி தான் யோசிப்போம், வர்ற பேர் இப்படி வர வேணாம்னு யோசிப்போம். இப்போ சில இதுகள் வந்து நார்மலாக இங்கே நாங்கள் சர்வே பண்ணோம்னா கட்டாயம் காசு வரும்.
ம்
அப்போ சில விஷயங்கள் வந்து அதுக்காக பண்ணுறது. இப்போ போயிட்டு நாங்கள் அதில் போயிட்டு மூக்கம் வச்சு இல்லை இது இப்போ இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிடாது. அப்போ அவங்க சொல்கிற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணி கொடுக்குறது.
யா
அப்போ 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 ஒரு விஷயம் தான் யோசிக்கிறேன், நாங்கள் நினைச்ச மாதிரி நாங்கள் சரியாக ஒரு படம் பண்ணோம்டா நாங்கள் தான் படம் பண்ணோம்.
யா
இது கதிரண்ணா பண்ணாலும் இது எந்த படம் மாதிரி தான்.
அந்த எண்ணம் இருந்தால் தான் நிச்சயமா அது நல்லா இருக்கும். கேவலம் உங்களுக்கு தெரியுமா ஒரு திரைப்படத்தினுடைய முதலாவது ஆடியன்ஸ் யாருன்னு சொல்லி? ஒரு திரைப்படத்தினுடைய முதலாவது பார்வையாளர் யார்?
இது
எஸ், டிஓபி. நீங்க பார்க்கறதுக்கு பிறகுதான் அதை மற்றவங்க பார்ப்பாங்க. அப்ப ஆடியன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது எக்ஸ்பிரஷன்ஸ் அல்லது அவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி பூர்த்தி செய்யப்பட போகுதுன்றதை முதலாவது கண்டுகொள்ற நபர் டிஓபி மட்டும்தான். ஏன்னா அந்த சான்ஸ் வேற யாருக்குமே கிடைக்காது. இப்ப நீங்க யோசிக்கிறீங்களா கதிர் ஒரு ஃப்ரேம் ஓகே இப்படி இப்படி எனக்கு இப்படி வேணும்னு சொல்லிக்கல, இல்ல கதிர் சொல்றது உங்களுக்கு பிள்ளையா இருக்குது அல்லது இப்படி இருந்தா நல்லா இருக்க மாட்டா, நீங்க கதிர் என்ன இது பிள்ளை தான், நீங்க இப்படி வைக்காதீங்க, இப்படி தைச்சா தான் நான் ஓகேயா இருக்கும், டிஓபி நான் சொல்றது கேளுங்கன்னு சொல்லி கதிருக்கு ஆர்டர் போடக்கூடிய இல்ல கதிரை நீங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த சக்தி உங்களுக்கு இருக்கா?
இல்லை சக்தி இருக்கான்னா இல்லை எனக்கு இது இல்லை.
அந்த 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 துணிவு இருக்குதா?
கதிரண்ணா ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது இப்படி பண்ணலாமன்னு பண்ணால் நல்லா இருக்கும் என்ன மாதிரி எனக்கு தோணுன்னு நான் அது அண்ணாட்ட சொல்லுவேன். அவர் அவரே ஓகே அப்படி பண்ணுவோம்.
இல்லை, எனக்கு சஜஷன்ஸ் சொல்லுவான். ஓகே இந்த ஆங்கிள் நல்லா இல்லை, இப்படி பண்ணுவோம், ஓகே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே எனக்கு இப்படி தான் வேணும், ரூல்ஸ் இப்படி இருக்குது, எயிட் ஒன் எயிட்டி எப்படி இருக்குது, லைட் அங்கேருந்து வருது, எனக்கு டார்க் சைடில் அந்த சீன் சூட் பண்ணாங்க, ஓகே இந்த சைடும் டார்க் சைடு தான் போகணும் எனக்கு போகணும். அவன் எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே நான் அதை அக்செப்ட் பண்ணுவேன். இல்லாட்டி ஓகே இது நீ சொல்கிற சரியாக இருக்குது, ஓகே முதல்ல நடந்த சீனுக்கும் இதுக்கு நான் கனெக்ட் பண்ணணும்னு சொன்னால் ஓகே இந்த சீன் இப்படி தான் போகணும்னு சொன்னால் ஓகே இப்போ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவோம். அந்த முடிவு அந்த அந்த வந்து நான் எல்லாரோடையும் எடுத்து செய்யலாம். ஓகே சில பேருக்கு அது விளங்காது, சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்
ஓகே பிள்ளைன்னு சொன்னால் ஏனோ தானோ வேலை செய்ய வலிக்கிறான். ஓகே நாங்கள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், எனக்கு இப்படி இருக்கணும், இந்த சீன் வந்து இப்படி இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு சொன்னால் ஓகே அது அவன் புரிஞ்சு வந்து ஓகே அவன் ஓகேன்னு சொன்ன பிறகு தான் டேக் போனோம்னா தான் அது சரியாக இருக்கும். இல்லை ஓகே அவன் அவனுக்கு திருப்தி இல்லை என்று சொல்லி போட்டு இல்லாட்டி அவன் சொல்கிறதையும் மட்டும் நாங்கள் சொல்கிறதையும் மட்டும்.
ம் இப்ப கன இடங்கள்ல வந்து கன படைப்புகள்ல வந்து இந்த அரைச்சமாவையே அரைக்கிறன்ற அந்த ஒரு இதை சொல்லிட்டே இருப்பாங்க.
ம்
பார்த்த கதை இதை கொஞ்சம் வித்தியாசமா காட்டியிருக்கிறாங்க, இதை தனி நெடுக செய்துட்டு இருக்காங்க. இப்போ தியாகங்கள் எல்லாமே என்ன பார்த்தோம்னு சொன்னா ஒரே வெட்டு கொத்து ரத்தம் அடிபாடு போதைப் பொருள் இப்படித்தானே போயிட்டு இருக்குது திரைப்படம் சொல்லி ஏதாவது வித்தியாசமான ஒரு ஜேர்னர்ல ஒரு வித்தியாசமான படைப்புகளை எங்களுடைய படைப்பாளிகளுக்குள்ள இருந்து எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்லி நிறைய பார்வையாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் உங்களுடைய இந்த அன்புள்ள திரைப்படம் அமையுமா?
எஸ், அன்புள்ள வந்து பயங்கர பயங்கரமாக எமோஷனலாக ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படம். நான் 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 ஒவ்வொரு வார்த்தையும் எழுதும்போது நான் யோசிப்பேன், இது இப்படி இருக்குது, இப்படி இதுக்கு இதை ஆடியன்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் எப்படி ஃபீல் பண்ணணும், எப்படி சவுண்ட் வரணும், எப்படி மியூசிக் வரணும், இதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா இது இந்த நீங்கள் சொ நீங்கள் சொன்னீங்க ஓ ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அதாவது பார்வையாளர் வந்து கேமரா பண்ணிட்டு நான் வந்து ஸ்கிரிப்ட் எழுத மைண்டில் போயிட்டுருக்கும். இந்த படம் இந்த சீன் இப்படி தான் இருக்க போகுது, இந்த சீன்ஸில் இப்படி அட்மாஸ்பியர்ஸ் இருக்க போகுது, லைட் இப்படி இருக்க போகுது, விண்டோ இந்த பக்கம் வரப்போகுது, லைட் இந்த பக்கம் வரப்போகுது, இப்போ எல்லாமே நான் பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ எனக்கு நான் எழுதும்போது எனக்கு மனசுக்குள்ளே தோணும், ஓகே இது நான் எழுதுகிற சரி, இந்த இடத்துல ஆடியன்ஸ் வந்து இப்படி கனெக்ட் ஆவாங்க, இப்படி எமோஷன் ஆவாங்க, இந்த இடத்துல சிரிப்பாங்க, இந்த இடத்துல அழுவாங்க, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே பிளான் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து இந்த படம் வந்து ஆர்டினரி கதையாக இருந்தாலும் அங்கே விஷுவல் ஸ்ட்ரீட் வந்து பயங்கர வித்தியாசம். நீங்கள் ட்ரைலரில் கடைசி கடைசி சீக்வன்ஸ் கடைசி ஒரு அஞ்சு செகண்ட் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் பின்னால் ஒரு பெரிய கிராமம் ஒன்று எரிஞ்சு ஒன்று இருக்கும், முன்னால் அந்த வந்து அதை ஃபுல்லாக விஎஃப்எக்ஸில் பண்ணி எடுத்துனாங்க. கிட்டத்தட்ட அப்படியான சீக்வன்ஸ் வந்து நிறைய இருக்கும். விஷுவல் ஸ்ட்ரீட் அப்படி இருக்கும். படம் பார்க்குறதுக்கு நம்மட களம் தான், நம்மட நம்மளுடைய களம், ஆனால் வந்து அது பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத சீக்வன்ஸ் நிறைய இருக்கும், எக்ஸ்ப்ளோஷன்ஸாக இருக்கும், வெஹிக்கிள்ஸ் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறத விட கூடவே இருக்கும் படத்தில்.
நிச்சயமா. என்னென்னு சொன்னால் நிறைய நிறைய அதாவது நாங்கள் தென்னிந்திய சினிமாவினுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ நாங்கள் இருக்கிறோம், அதை தவிர்க்க முடியாது.
ம் ம் ம்
பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற நிறைய படங்கள் வந்து பார்வையாளர்களை ஏற்றுக்கொள்ளாமல் தூக்கி எறியப்பட்ட படங்கள் நிறைய இருக்கு.
ம் ம் ம்
சின்ன ஒரு பட்ஜெட்டில் அழகா அற்புதமா உள்ளதை உள்ளபடி மனசோட பயணிக்கக்கூடிய கதைகள் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த இந்த இரண்டாவது ட்ராக்ல நிச்சயமா உங்களுடைய அன்புள்ள திரைப்படம் பயணிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த ட்ரெய்லரை பார்க்க இனி இனி தொடர்ந்து நாங்கள் இந்த ட்ரெய்லரை ப்ளே பண்ணுறதுக்கு அந்த ட்ரெய்லர்ன்றதை விட அந்த படத்தினுடைய ஒரு உயிர் உயிரோட்டம் எப்படி அமைய போகிறது என்கிற அந்த விஷுவலே நாங்கள் இப்போ உங்களுக்கு தர தயாராக இருக்கிறோம்.
ம்.
இப்போ கதைச்ச விஷயங்களை நீங்கள் பார்க்குற அந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக உணர்ந்து கொள்வீங்க. அப்போ இவங்க சொன்ன விஷயம் எவ்வளவு உண்மையானது, காத்திரமானது என்பதை வந்து நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஆகவே எங்களுடைய இவ்வாறான படைப்பாளிகளுடைய படைப்புகளுக்கு நாங்கள் கை கொடுக்க வேண்டும். இந்த படைப்பு வெளிவருகின்ற நேரத்திலே திரையரங்களில் சென்று பார்வையிட்டு அதனை ஏனையவர்களோடு பகிர்ந்து கொண்டு எம் படைப்பாளிகளுடைய உணர்வுகள் மற்றவர்களோடு கைகோர்ப்பதற்கான ஆயத்தங்களை நீங்களும் செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சி கூடாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே கருடன் தயாரிப்பு கூடாக உருவாகுகின்ற கதிரனுடைய இயக்கத்தில் இந்த அன்புள்ள திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்தை டான் தொலைக்காட்சி குழுமம் சார்பாக நாமும் தெரிவித்துக் கொண்டு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த கதிர் மற்றும் கடந்த அந்த திரைப்படத்தினுடைய பிரதான பாத்திரமேற்று நடிக்க காத்திருக்கும் கிளின்டன், டிஓபி கேமல் இவர்கள் எல்லோருக்குமே டான் தொலை தொலைக்காட்சி குடும்பம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகை தந்த உங்கள் இருவருக்கும் நன்றி. மற்ற கிளின்டனுக்கும் சேர்த்து மூவருக்குமே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இந்த திரைப்பயணம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே இதே போல கலைஞர்களுடைய பரிசுத்தமான உணர்வுகளோடு உங்களை இணைத்துக் கொள்ளும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றோம். தொழில் உதவியிலே எங்களோடு கூட இருந்த தனுப்பிரி அவர்களோடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை விடைபெறும் நான் கேலிஸ். நன்றி நேயர்களே.
We're taking it all the Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Brain.